பாமகல என்ன நடந்துகிட்டு இருக்கு?
ஐயாவுக்கு நான் கேட்குறேன், ஐயா உங்களுக்கு வயசாயிடுச்சு அரசியல் விட்டு ஒதுங்குங்கன்னு நான். ஐயா உங்களுக்கு வயசாயிடுச்சு அரசியல் விட்டு ஒதுங்குங்கன்னு நான். அதை கழுவி கழுவி ஊற்றுவான் பத்திரிகையில். அப்போ அன்புமணியை கழுவி கழுவி ஊற்றுவான். அப்போ அன்புமணியை கழுவி கழுவி ஊற்றுவான். இவருக்கு பாமகவுக்கு வந்து பெரிய பலம் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் ஏன்னா அவர் என்ன செலக்டிவ் அம்னிஷியால இருக்கிறாரு, வெற்றிக்கு கேரண்டி இல்லாத போது மிக அதிக அளவு anbumaniramadoss சீட்டை கேட்பார். இதுதான் உங்கள் நிலைமை. ramadoss வந்து கடைசி நேரத்தில்.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
பாமகல என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஏன்னால் டாக்டர் அன்புமணி அவர்கள் ஒரு பக்கமும் டாக்டர் ramadoss அவர்கள் ஒரு பக்கமா சமீப நாட்களாகவே பேசிட்டு வர்றாங்க. உள்ள என்ன நடக்கு? கூட்டணி விவரங்கள்ல ஒரு சைட்ல ஒரு விதமாகவும் டாக்டர் ramadoss அவர்கள் வேறு விதமாகவும் பேசிட்டே வர்றாங்க. தொடர்ந்து நிர்வாகிகளை மாறி மாறி மாத்திட்டே இருக்காங்க. என்னதான் நடக்குது சார்?
கூட்டணி விஷயம் அவங்க கலெக்டிவ் டிசிஷன் தாங்க. ஒருத்தரை ஒருத்தர் பழி போடுறது நியாயம் இல்லை. எனக்கு அரவிந்த் மேனன்கிட்ட நான் கேட்டதில் நான் எப்படி கிளியை வளர்த்து பூனோட்டை கொடுப்பேன், என் ஜாதியோட ஸ்டேட்டா ஸ்டேட்டஸ் குறையிற அளவுக்கு எடப்பாடியை நான் எப்படி சிஎம்ஆட்ட ஆக்குவேன், அதில் என் ஜாதிக்கு என்ன லாபம் இருக்குது, எடப்பாடியை சிஎம் ஆக்குறதுக்காக நாங்கள் அரசியல் பண்ணுறோன்னு அவர் சொன்னதாட்ட அரவிந்த் மேனன் சொல்கிறார். கண்டிப்பாக அரவிந்த் மேனன் வந்து டாக்டர் ஐயா எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்க மாட்டாருங்கிறத சொன்னார். அதுக்கு பிறகு மணி அண்ணன் பூக்கள் பூத்து குலுங்குன்னு சொல்கிறாரு சொன்னார். இவர் பாலு அறிக்கை கொடுத்தாரு, இவர் வடிவேல் ரவணனும் கூட்டணின்னு சொன்னார், நாட்டு நலன் கருதின்னு சொன்னார். அப்போ ramadoss இதை தெரியாமல் எடுத்தது மாதிரியும் அண்ணாமலை பேரு தெரியலன்னு சொல்றதெல்லாம் என்ன ஒரு தப்பான ஒரு அரசியல். ஏன்னா அவர் என்ன செலக்டிவ் அம்னிஷியால இருக்கிறாரு, அண்ணாமலையே பேர் தெரியலைன்னா ஐயாவுக்கு நான் கேட்குறேன், ஐயா உங்களுக்கு வயசாயிடுச்சு அரசியல் விட்டு ஒதுங்குங்கன்னு நான் கிண்டலுக்கு சொல்றாரு அவரு, அண்ணாமலை பேர் அவருக்கு தெரியலையா. அப்போ அது கிண்டல்னா வயசாயிடுச்சு ஒதுங்குங்கிறேன்னா என்னங்க ஒரு நியாயம் வேணும்ல. அது கலெக்டிவ் டிசிஷன், எல்லாரும் சேர்ந்து எடுத்த டிசிஷன் தான். இப்போ பாஜக கூட்டணினா தொண்ணூறு சதவீதம் அதை கழுவி கழுவி ஊற்றுவான் பத்திரிகையில். அப்போ அன்புமணியை கழுவி கழுவி ஊற்றுவான். இவருக்கு அன்புமணி ஃபைட்டில் ramadoss உறுதியானாரு, கொள்கை வீரர் அப்படின்னு தம்பி என் அண்ணன் ஐயநாத அண்ணன் உட்பட எல்லாரும் பேசுவாங்க. அதுக்காக இவர் சொல்றாரு, என்ன கூட்டணினாலும் கலெக்டிவ் டிசிஷன் தான், அது எல்லாரும் தான் பொறுப்பு. எனக்கு தெரிஞ்சு எடப்பாடி பழனிசாமி கொங்கு வேளாளரை பலப்படுத்துறது நம்மளை சாப்பிட்டுட்டு போயிடுவார் வன்னியர்களை, நம்மளை எப்படி இதாக பேசுவாருன்னு அவர் அரவிந்த் மேனன்ட்ட பேசினதாட்டு தகவல்கள் எனக்கு இருக்குது. ஸோ அது கலெக்டிவ் டிசிஷன் தான் சொல்ல முடியும் அந்த கூட்டணிங்கிறது. இப்போ பாமகவுக்கு வந்து பெரிய பலம் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் எடப்பாடி எழும்பிட்டார்.
ம்.
உண்மையை சொல்லணும், நம்ம சேலத்தில் டெபாசிட் இழக்க வச்சுட்டாரு, விழுப்புரத்தில் டெபாசிட் இழக்க வச்சுட்டாரு, சிதம்பரத்தில் ஜெயலலிதாவே செய்யாத சாதனையை ஐயா எடப்பாடி பழனிசாமி பாஜகவை டெபாசிட் இழக்க வச்சுட்டார்.
ம்.
அதாவது பாமக கூட்டணியில் இருந்த பாஜகவை டெபாசிட் இழக்க வச்சுட்டாரு. அன்னைக்கு அதிமுக கூட நின்று ரஜினிகாந்த் அண்ணன் ஆதரிச்சும் எங்க அண்ணன் ஆதரிச்சும் தடா பெரிய பெரியசாமி டெபாசிட் இழந்தார். நான் ஏன்னா அண்ணன்கிட்ட சொன்னேன், திருமாவளவன் ஆதரிங்க அல்லது தேராதுன்னு சொன்னேன். இது இது பலன் நிரூபிக்காத விஜய்க்கும் இது ஒரு பாடம், ஜானாரிக்கசாமி விஜய்க்கும் இது ஒரு பாடம். ஸோ அந்த ஒரு சக்திக்கு எடப்பாடி பழனிசாமி ஐயா மக்களவையில் வந்துட்டார். விக்கிரவாண்டியில பாமக களத்துக்குள்ள நிற்கும் போது அதை எடப்பாடி பழனிசாமி அச்சப்பட்டு களத்தை விட்டு ஓடுனதுதான் எடப்பாடி லீடர்ஷிப் அவுட். இது ஜேவிசி ஸ்ரீராமுக்கு தெரியாது. இதெல்லாம் ஒரு தைரியமான உள்ள ஒரு தலைவர் செய்கிறத தைரியமான விஷயங்களை அணுகக்கூடியவனால தான் சொல்ல முடியும். கோலத்தனமா விஷயங்களை அணுகக்கூடியவன் எடப்பாடி களத்தை விட்டு ஓடுனது கோலத்தனன்னு எப்படி சொல்லுவான்?
ம்.
ஜேவிசி ஸ்ரீராம், கோலாகலி சீனிவாஸ், ரங்கராஜ் பாண்டே இவங்களுக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி பண்ணது ஒரு கோ கோலத்தனமான செயலுங்கிறத சொல்ல தெரியல. அது கோலத்தனமான செயல் தானங்க களத்தை விட்டு ஓடுனது.
ம்.
அப்போ பத்து புள்ளி அஞ்சை பற்றி பதில் சொல்ல முடியல. பாமக பத்து புள்ளி அஞ்சை பற்றி பேசுவான். பத்து புள்ளி அஞ்சு கொடுத்த எடப்பாடி பழனிசாமிக்கு நான் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்த சரிதானி பேசுறதுக்கு துணிச்சல் இல்லை. களத்தை விட்டு ஓடிட்டாரு. களத்தை விட்டு ஓடுனதுல தான் பாமக அங்கே எமர்ஜ் ஆயிட்டாங்க. பாமக அங்கே இருபத்தொன்பது சதவீத வாக்கு எடுத்துட்டாப்புல. டாக்டர் ஐயாக்கு will power, அன்புமணியும் அண்ணாமலையும் சேர்ந்து மாம்பழத்தை விக்கிரவாண்டி வீதிகளில் பிரச்சாரம் பண்ணது, ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன வார்த்தைகளை பயன்படுத்தி அண்ணாமலை பிரச்சாரம் பண்ணது எல்லாம் சேர்ந்து இருபத்தொன்பது சதவீத வாக்குகளை மாம்பழத்துக்கு கொடுத்துட்டு. இதில் என்ன நடந்ததுன்னா எடப்பாடி எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு. எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி கிடையாது. சூப்பர் ஸ்டார் சவுக்கு சங்கர் மறுக்கிறீங்கன்னா மறுங்க, நான் உண்மையை தான் சொல்லுவேன், நேர்மையாக தான் சொல்லுவேன். சூப்பர் ஸ்டார் சவுக்கு சங்கர் இருபத்தி நாலு என்ன சொன்னார், ravindran duraisamy இருபத்தாறு என்ன சொன்னார்னு டேபிள் போட்டு பார்த்துக்கிடுங்க. அது நிரூபணமாச்சு. இதை ரங்கராஜ் பாண்டே மறுக்க முடியாது, ஜே ஜேவிசி ஸ்ரீராம் மறுக்க முடியாது, கோலாகல சீனிவாசரும் மறுக்க முடியாது. எப்படி நிர்வ நிரூபணமாச்சு? இருபத்தி மூணு சதவீத அதிமுக ஓட்டு உதயசூரியனுக்கு போயிட்டு.
ம்.
அப்ப எடப்பாடிக்கு என்ன ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இருக்கு, என்ன சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இருக்கு? நான் தெளிவா பேசுறேன். இதே ஈரோடு கிழக்குல அறுபத்தஞ்சு சதவீதம் செந்தில் பாலாஜி அதிரடியில இடைத்தேர்தல் எடுத்த போது பொது தேர்தலில் ஐம்பத்தி ஏழு சதவீதம் ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்ல எடுத்தாங்க. அப்ப எட்டு சதவீதம் தான் இடைத்தேர்தலுக்கும் பொது தேர்தலுக்குள்ள வித்தியாசம். ஆனா இங்க இருபத்தி மூணு சதவீதம் போயிட்டுன்னா பாமகவுக்கு எதிராக ஒரு போலரைசேஷன் உருவாயிட்டு.
ரைட்.
அப்ப அங்க எடப்பாடி பழனிசாமிக்கு தன் ஓட்டர்ஸ் மத்தியில கண்ட்ரோல் இல்லை.
ம்.
இதுல சீமானும் எடப்பாடி பழனிசாமி எந்த காலமும் என்ன தேர மாட்டாருன்னு முடிவுக்கு வர்றது காரணமும் விக்கிரவாண்டி தான். என் மதிப்புக்கும் அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய எம்ஜிஆர் தொண்டர், எம்ஜிஆர் புகழை காத்து நிற்கக்கூடிய அண்ணன், பெரிய மக்கள் சேவை செய்யக்கூடியவர், நிறைய பேரை ஐஏஎஸ் குரூப் ஒன்லாம் ஆக்குனவர், மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு பேரை என்று நிலைக்கக்கூடிய அளவுக்கு சென்ட்ரல் லைன் நிலையத்துக்கு கொண்டு வந்தவர் அண்ணன் சைதை துரைசாமி. அவருக்கும் சொல்லிக்கிறேன், எடப்பாடி வெத்து வெட்டு செல்லாத நோட்டு, ஓ டிரான்ஸ்ஃபர் கெப்பாசிட்டி கிடையாதுன்னு சீமான் தெள்ள தெளிவா இவரை வச்சு யாரும் வெற்றி பெற முடியாதுங்கிற புரிஞ்சுக்கிட்ட இடம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுங்கிறத சைதை துரைசாமி அண்ணனுக்கும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என் அண்ணன் கரெக்டான பாதையில் அவர் போவார், அவருக்கு தெரியாததில்லை. என்னால் அண்ணனுக்கு தம்பியா நான் அதை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் சைதை துரைசாமி அண்ணனுக்கும். இது வந்து பாமகவும் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ பாமக பொறுத்தளவில் இன்றைக்கு நிலைமை, பாமக இல்லாமல் வடக்கு தொண்ணூறு தொகுதியில் எடப்பாடி பழனிசாமிக்கு திமுக அணிக்கு எதிராக ஃபைட் கொடுத்து விட முடியாது. அவர் அதனால தான் விடுதலை சிறுத்தைகள் வேணும்னு எதிர்பார்த்தார். பாமகவுக்கு தெரியாதா விடுதலை சிறுத்தைகள் தான் இவர் எதிர்பார்த்தாருன்னு? மாறி மாறி கூட்டணி போகக்கூடியவங்க திமுக கூட்டணியில் போய் சேர்ந்துட்டாருன்னு இவர் பாமக கமெண்ட் அடிச்சது அவங்களுக்கு தெரியாதா? ஏன்னா வெளிப்படையான உண்மை தானே. ஏன்னா இந்த ரங்கராஜ் பாண்டே, கோலாகல சீனிவாஸ், இது ஜே வி ஸ்ரீராமெல்லாம் மறைச்சிட முடியுமா வெளிப்படையாக நடந்த உண்மையை? என் சகோதரர்கள் தான், நண்பர்கள் தான், நான் நியாயத்தையும் உண்மையும் தான் சொல்கிறேன். அப்போ இந்த இடத்துக்குள்ள என்ன சுச்சுவேஷன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு தொண்ணூறு தொகுதியில் பாமக இல்லாமல் ஃபைட் பண்ண முடியாது. அப்போ பாமக சேர்ந்து இருக்க வேண்டிய நிர்பந்தமே எடப்பாடி பழனிசாமிக்கு தான் இருக்குது. அங்கே ஒன்றா இருக்க வேண்டிய நிர்பந்தமே எடப்பாடி பழனிசாமி தான் இருக்குது. ஸோ இது அன்புமணி இப்போ உணர்ந்துகிட்டாரு. டாக்டருக்கு ஏற்கனவே தெரியும். அதனால தான் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடப்பாடியை ஸ்ட்ரெங்தன் பண்ணாண்டான்னு முடிவு பண்ணது. அவர் சும்மா சொல்றாரு, இப்போ பாஜகங்கிறதெல்லாம் சும்மா சொல்றாரு. டாக்டர் ராமதாஸ் சொல்றது போய், எடப்பாடி ஒரு வெள்ளாள கவுண்டர் வந்து எப்படி நம்மளை மதிப்பாங்க, நம்மளை கொஞ்சம் கீழ தரவா குறைவா மதிப்பாங்கலாம் தெரிஞ்ச அடிப்படையில் தான் அவர் வேண்டான்னு அவர் முடிவெடுத்தாரு. அரவிந்த் மேனன் அவர் சொன்ன கருத்து இதுதான். இப்போ அவர் சொல்றது நியாயமான கருத்து அல்ல. அப்போ இன்னைக்கு அன்புமணியும் வந்து விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு, நாங்கள் இல்லாமல் இங்கே யாரும் ஆட்சி அமைக்க முடியாது, நாங்கள் நாலஞ்சு மந்திரி வரு வருவோம், எடப்பாடியை முதலமைச்சர் ஆகுதுக்காக நாம் கட்சியை தொடங்கியிருக்கோம்னு தெளிவாக பேசியிருக்காருன்னு சொல்லும்போது, பாமக இல்லாம அதிமுகவால் வட தமிழகத்தில் தொண்ணூறு சீட்ல ஃபைட்டே கொடுக்க முடியாது. வட தமிழகத்தை பொறுத்தவரை ராமதாஸே என்ன பேசுறாரு, பாஜகவுக்கு செல்வாக்கு இல்லை, பாஜக மைனஸ், ஆம்பூர் வாணியம்பாடி முஸ்லிம்ஸ் வந்து பெரிய அளவு பாஜக எதிர்ப்பு அரசியலை இந்துக்கள் மத்தியிலும் கொண்டு வருவாங்க, அட்டவணை பிரிவு கிறிஸ்தவர்கள் வந்து இந்து அட்டவணை பிரிவு மக்கள் மத்தியிலையும் பாஜக எதிர்ப்பு அரசியலை கொண்டு வந்துருவாங்க. ஸோ பாஜகவுக்கு வட தமிழகத்தில் எதிர்ப்பு ஓட்டு ஹெவியா இருக்கு, ஆதரவு ஓட்டு இல்லை, பாஜக மைனஸ்ங்கிறனால தானே அண்ணாமலை பேர் தெரியல அது தெரியலன்னு அவர் சொல்றாரு. அப்போ பாஜக அந்த கூட்டணியோட இருக்குது. வட தமிழகத்தில் உள்ள வன்னியர் தலைவர்களே வட தமிழகத்தை பொறுத்தவரை பாஜக மைனஸ்ன்னு மூச்சு விடாம பேச்சு மூச்சாமல இருக்கிறாப்புல. அப்போ எடப்பாடி பழனிசாமி கிட்ட வெற்றிக்கு கேரண்டி இல்லாத போது மிக அதிக அளவு anbumaniramadoss சீட்டை கேட்பார். இதுதான் உங்கள் நிலைமை. ramadoss வந்து கடைசி நேரத்தில் தேவகவுடா மாதிரியோ இவர் முலாயம் சிங் யாதவ் மாதிரியோ அன்புமணி கூட கூட அட்ஜஸ்ட் பண்ணி வரலாம். ஏன்னா இதுல ரொம்ப சிக்கல் வந்து அதிமுகவுக்கு தான். இருந்தாலே ஃபைட் பண்ணி ஜெயிக்கிறது கஷ்டம். அவங்க பிளவுபட்டு நிற்கும் போது எப்படிங்கிறதான் அவங்க இது. பாமக பொறுத்தளவில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தோல்வி. பாமக ஓட்டு அதிமுக டிரான்ஸ்ஃபர் ஆச்சு, அதிமுக ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகல. பத்தொன்பதுல ரெண்டு பேருக்குமே தோல்வி. இருபத்தொன்னுல அஞ்சு சீட்டு தான் வந்து, அதுலயும் ஓபிஎஸ் இப்ப இல்லை. ஓபிஎஸ்க்கு பிற சமூகங்கள் மத்தியில் அங்க ஒரு செல்வாக்குள்ள ஒரு தலைவர் தான், அப்போ அவரும் இல்லை. அப்போ என்ன எடப்பாடியை வச்சு இருக்குன்னு சொல்லும்போது மீண்டும் நான் சொல்றேன், எடப்பாடிக்கு தான் பாமக தேவை, எடப்பாடிக்கு தான் பாமக தேவை.
ம்.
அதைத்தான் ஒன்றுபட்டு இருக்கும்போது டாக்டர் ராமதாஸே சொன்னார் ஒருக்கா, தனிச்சு நின்னே நாலு சீட்டு ஜெயித்தோம், கூட்டணியில் அஞ்சு சீட்டு தானே ஜெயித்தோன்னு கூட்டணி வேண்டான்னாரு.
ம்.
இப்போ பாஜக கூட சேர்த்து அன்புமணி அடிச்சா அடிச்சு தகர்த்துடலாங்கிறதுக்காக மாத்தி மறிச்சு சொல்றாரு டாக்டர் ramadoss. பட் அவர் வன்னியர் ஐகான், அவர் அளவுக்கு ஒரு ஜாதிக்கு இது நன்மை செய்த தலைவர்களே கிடையாதுங்கிறதும் மறுக்கிறதுக்கு இல்லை.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி.